வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி செவன்டியத் இண்டிபெண்டன்ஸ் டே கொடியேற்றுறதுக்காக ஒரு கேர்ள்ஸ் காலேஜ்க்கு போயிருந்தேன். கொடி ஏற்றிட்டு அங்கே இருக்க கேர்ள்ஸ் கிட்ட நான் சொன்ன விஷயம் என்னென்னா, நமக்கு ஒரு பெரிய லட்சியம் இருந்தால் அதை வந்து அப்பா அம்மா என்ன செய்ய விடல, அவங்க தடை பண்ணிட்டாங்க அப்படின்னு அவங்க மேலே பழியை போட்டுட்டு நீங்கள் தப்பிக்காதீங்க, ஃப்யூச்சரில் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. நான் ட்ரெயின் பண்ணி அதிகாரியாக பெண்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்க நிறைய பேர் அவங்க அப்பா அம்மா கிட்ட இதை பற்றி கேட்கல, சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட மட்டும்தான் கன்சல்ட் பண்ணாங்க. நம்ம ஒரு ஐஏஎஸ் ஆகணும், ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் ஆகணும்னா அதில் அனுபவம் உள்ளவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சு சாதிக்கணும். அப்பா அம்மாவை எதை கேட்கணும் அப்படின்னா, யாரை கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அப்பா அம்மா கிட்ட தான் கேட்கணும். அவங்களுக்கு அதில் அனுபவம் இருக்குது. ஸோ கரெக்டான விஷயத்த கரெக்டான ஆட்கள்கிட்ட கேட்டு சாதித்து அப்பா அம்மாவை பெருமைப்படுத்துவோம். ஜெயஹிந்த்.